Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலேயும் நூற்றி ஆறு நூற்றி ஏழாம் சங்கீதங்களை நாம் தியானிக்க இருக்கிறோம். நூற்றி ஆறாம் சங்கீதத்திலே சங்கீதக்காரன் அல்லேலூயா, கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி தேவனை துதிக்கும்படியாக எல்லோருக்கும் அறைகூவல் விடுகிறார். ஏன் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்பதற்கான காரணங்களை ஐந்தாம் வசனத்திலிருந்து அவர் குறிப்பிட்டு சொல்கிறதை நாம் வாசிக்க முடியும். உம்முடைய ஜனங்களுக்கு பாராட்டும் கிருபையின்படி என்னை நினைத்து உம்முடைய இரட்சிப்பினால் என்னை சந்தித்தருளும் என்று கூறுகிறதான சங்கீதக்காரன், எங்கள் பிதாக்களோடும் கூட நாங்களும் பாவம் செய்து அக்கிரமம் நடப்பித்து ஆகாமியம் பண்ணினோம். எங்கள் பிதாக்கள் எகிப்திலே உம்முடைய அதிசயங்களை உணராமல் உம்முடைய கிருபையின் திரட்சியை நினையாமல் சிவந்த சமுத்திரத்தின் அருகே கலகம் பண்ணினது போல நாங்களும் கூட இருந்தோம். ஆனாலும் அவர் தம்முடைய வல்லமை வெளிப்படுத்தும்படி தமது நாமத்தின் நிமித்தம் அவர்களை ரட்சித்தார். சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், வற்றி போயிட்டு வெட்டாந்தரையில் நடக்கிறது போல ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். பகஞ்சன் கைக்கெல்லாம் அவர்களை விலக்கி மீட்டு சத்ருவின் கைக்கு அவர்களை விலக்கி ரட்சித்தார். சத்துருக்களை தண்ணீர் மூடிக்கொண்டது, ஒருவன் கூட மீந்திருக்கவில்லை. அப்பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய வார்த்தையை விசி விசுவாசித்து அவருடைய துதியை பாடினார்கள். ஆனாலும் சீக்கிரத்திலே அதை மறந்தவர்களாக காணப்பட்டார்கள். வனாந்தரத்திலே இச்சை உள்ளவர்களாக, அவாந்திர வெளியிலே தேவனை பரீட்சை பார்க்கிறவர்களாக, அவர்கள் கேட்டதை கொடுத்தாலும் அவர்களுடைய ஆத்துமாக்கள் இளைத்து போகும்படியாக தேவன் செய்தார். அவர்களும் கூட மோசேயின் மேல், பரிசுத்த மகனாகிய ஆரோனின் மேல் பொறாமை கொள்கிறார்கள். பூமி பிளந்து தாத்தானை விழுங்கி அபிராமின் கூடத்தை மூடி போட்டது. அந்த நேரத்தில் அக்னி ஜுவாலை பற்றி எரிந்தது. துன்மார்க்கர்களை எல்லாம் அந்த அக்னி ஜுவாலை எரிந்து போட்டது. ஜனங்கள் மறுபடியுமாக ஓரேப்பில் இருக்கும் பொழுது ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்குகிறார்கள். அந்த விக்கிரகத்தை நமஸ்கரிக்கிறார்கள். தங்கள் மகிமையை புல்லை தின்கிற மாட்டின் சாயலாக மாற்றினார்கள். எகிப்திலே பெரிய கிரியைகளையும் காமின் தேசத்தில் அதிசயங்களையும் சிவந்த சமுத்திரத்திலிருந்து தங்களை தப்புவித்தவருமாகிய பயங்கரமான தேவனை மறந்து இப்படி செய்கிறார்கள். கர்த்தரும் கூட அவர்களை நாசம் பண்ணுவேன் என்று சொன்னார். அப்பொழுது மோசே அவர்களை அழிக்காதபடிக்கு ஆண்டவரிடத்திலே விண்ணப்பம் பண்ணினார். அவருடைய வார்த்தையை விசுவாசிக்காதபடிக்கு அந்த இச்சிக்கப்பட தேசத்தை அசட்டை பண்ணுகிறார்கள். கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் கூடாரங்களில் முறுமுறுக்கிறார்கள். பற்பல தேசங்களில் சிதறடிக்கவும் அவர்களுக்கு விரோதமாக தங்களுடைய கையை எடுக்கவும் ஆண்டவர் தீர்மானிக்கிறார். அவர்கள் பாகால் போன்ற அந்நிய தெய்வங்களை பின்பற்றுகிறார்கள். தங்கள் கிரியைகளினாலே தேவனுக்கு கோபம் மூட்டுகிறார்கள். பினேகாஸ் என்பவன் எழுந்து வந்து நியாயம் செய்கிறான். அப்பொழுது வாதை நின்று போயிட்டு அது தலைமுறை தலைமுறையாக என்றென்றைக்கும் அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. மேரிபாவின் தண்ணீர்களிடத்திலே தேவனுக்கு கோபம் மூட்டுகிறார்கள். மோசேக்கும் கூட பொல்லாப்பு வரும்படியாக அது முடிகிறது.
அவர்கள் அவன் ஆவியை விசனப்படுத்தினதினாலே உதடுகளினால் அவன் பதறி பேசுகிறான். கர்த்தர் தங்களுக்கு சொன்னபடி அந்த ஜனங்களை அவர்கள் அழிக்கவில்லை. அது மாத்திரமல்ல, ஜாதிகளுடனே அவர்கள் கலக்கிறார்கள், அவர்களுடைய விக்கிரகங்களை சேவிக்கிறார்கள். அதுவே அவர்களுக்கு கண்ணியாக மாறுகிறது. அவர்கள் குமாரம் குமார்த்திகளும் பிசாசுக்கு பலியிடுகிறார்கள். கானான் தேசத்து விக்கிரகங்களுக்கு பலியிடுகிறார்கள். குற்றமற்ற இரத்தத்தை சிந்தினார்கள். தேசம் இரத்தத்தாலே தீர்த்துப்பட்டது. அவர்கள் தங்கள் கிரியைகளில் அசுத்தமாகி செய்கைகளில் சோரம் போகிறார்கள். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் அவருடைய ஜனத்தின் மேலே மூழ்கிறது. தமது சுதந்திரத்தை அருவருத்த தேவன் ஜாதிகளுடைய கையிலே அவர்களை ஒப்புக் கொடுக்கிறார். சத்துருக்கள் அவர்களை ஒடுக்குகிறார்கள். அநேகம் தரம் தேவன் அவர்களை விடுவிக்கிறார். ஆனாலும் அவருக்கு விரோதமாக மறுபடியும் கலகம் பண்ணி தங்களுடைய அக்கிரமத்தினால் சிறுமைப்படுத்தப்பட்டபடியாக ஜனங்கள் காணப்பட்டார்கள். அவர்கள் கூப்பிடுதல்களை எல்லாம் அவர் கேட்கும் பொழுது அவர்களுக்கு மனம் இறங்குகிறார். அவர்களை சிறைப்பிடித்த யாவரும் அவர்களுக்கு இறங்கும்படி செய்கிறார். ஆனாலும் தேவனே, நாங்கள் உமது பரிசுத்த நாமத்தை போற்றி உம்மை துதிக்கிறதினால் மேன்மை பாராட்டும்படி எங்களை ரட்சித்து எங்களை ஜாதிகளிலிருந்து சேர்த்தருளும். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று சங்கீதக்காரன் இந்த சங்கீதத்திலே கூறுகிறார். பிரியமானவர்களே, நூற்றி ஏழாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே இது நூற்றி ஆறாம் சங்கீதத்தின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடும் என்று பார்க்கப்படுகிறது. இதில் கூறப்பட்ட அநேக காரியங்கள் நூற்றி ஆறாம் சங்கீதத்தில் இருந்து எடுக்கப்பெற்றதாக காணப்படுகிறது. கர்த்தரை துதியுங்கள், ஒரு நல்லவர், ஒரு கிருபை என்றும் உள்ளது என்று சொல்கிறதான அதே நேரத்திலே கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்ல வேண்டும் என்று, இந்த பூமியில் உள்ள அனைவரும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று சங்கீதக்காரன் தன்னுடைய ஆசையை வெளிப்படுத்துகிறார். அது மாத்திரமல்ல, அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்திரத்திலே அவாந்திர வழியாய் பசியோடு தாகத்தோடு ஆத்ம தொய்வோடு அலைந்து திரிகிறார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர்களை அவர் விடுவிக்கிறார். தாபரிக்கும் ஊருக்குள்ளே போய் சேர அவர்களை செவையான வழியிலே நடத்துகிறார். தமனமுள்ள ஆத்மாவை கர்த்தர் திருப்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் கர்த்தரை துதிப்பார்களாக. தேவனுடைய வார்த்தை விரோதமாக கலங்கம் பண்ணி உன்னதமானவருக்கு விரோதமாக ஆலோசனையை எல்லாம் செய்கிறவர்கள் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருக்கிற இடத்திற்கு செல்வார்கள். ஒருக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடப்பார்கள். அவருடைய இருதயத்தை அவர் வருத்தத்தினால் தாழ்த்தினார். சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்களுக்கு இக்கட்டிலிருந்து இறங்கி ரட்சிக்கிறார். அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களுடைய கட்டுக்களை அறுத்து வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களை நிமித்தமும் எல்லோரும் அவரை துதிக்க கடவர்கள் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். அதே சமயத்திலே அவர்கள் ஆத்துமா சகல போஜனத்தையும் அரோசிக்கிறது. மரண வாசல்கள் பரியந்தம் சமீபிக்கிறார்கள். ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அப்பொழுது அவர் அவர்களை ரட்சிக்கிறார். கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் துதித்து ஸ்தோத்திர பலிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை ஆனந்த சத்தத்தோடே விவரிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய கிரியையையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும் அந்த ஜனங்கள் காண்கிறார்கள். அவர் கட்டளையிட பெருங்காற்று எழும்பி அதன் அலங்களை கொந்தளிக்க பண்ணுகிறது. அந்த நேரத்திலே அவர்கள் அவரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை விடுவிக்கிறார். கொந்தளிப்பை அமர்த்தி அலைகளை அடங்க பண்ணுகிறார். அமைதல் உண்டான போது சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்திலே அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். அவர்கள் கர்த்தரை அவருடைய கிருபை நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் துதித்து ஜனங்களின் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சமூகத்திலே அவரை போற்றுகிறார்கள். நம்முடைய தேவன் ஆறுகளை அவாந்தர வெளியாக மாற பண்ண முடியும். நீரூற்றுகளை வறண்ட ஸ்தலமாக மாற பண்ண முடியும். அதே வேளையிலே அவாந்தர வெளியை தண்ணீர் தடாகமாகவும் வறண்ட நிலத்தை நீரூற்றாகவும் மாற பண்ண முடியும். பசித்தவர்களை அவர் அந்த இடத்திலே குடியேற்றி அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்களை உண்டாக்கி விதைத்து திராட்சை தோட்டங்களை நாட்டுகிறார். அவைகள் வரத்துள்ள பலனை தருகிறது. அவர்களை தேவன் ஆசீர்வதிக்கும் பொழுது மிகுதியாக பெருகுகிறார்கள். அவர்களுடைய மிருக ஜீவன்களும் குறையாதிருக்கும்படியாக தேவன் செய்தார். பின்பு அவர்கள் இடுக்கத்தினாலும் ஆபத்தினாலும் துயரத்தினாலும் குறைவுபட்டு தாழ்வடைகிறார்கள். அவர்கள் பிரபுக்களின் மேல் இகழ்ச்சி வர பண்ணி வழியில்லாத அவாந்திர வெளியிலே அவர்களை திரிய செய்து எளியவனையோ சிறுமை நின்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அவன் வம்சத்தை மந்தையைப் போல மாற பண்ணுகிறார். உத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள். நியாயக்கேடுள்ளதெல்லாம் தன் வாயை மூடும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். எவன் ஞானமுள்ளவனோ இவைகளை கவனித்திருக்கிறவன் ஞானவான்கள் கர்த்தருடைய கிருபைகளை உணர்ந்து கொள்வார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் தேவன் அநேக அற்புதங்களை செய்கிறார். நாம் ஞானம் உள்ளவர்களாக வாழும் பொழுது தேவனுடைய கிருபையை சார்ந்து ஜீவிப்போம். அந்த கிருபை நம்மை எந்நாளும் தாங்கி நடத்துகிறது. இந்த வார்த்தைகள் ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதித்து தருவாராக. நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.